வள்ளலாரின் 102 ஏக்கர் வடலூர் நிலத்தை அபகரிக்கும் மு.க. stalin குடும்பம், வேடிக்கை பார்க்கும் bjp, வாயை திறக்காத எடப்பாடி. ஆன்மீகவாதிகளே சிந்தியுங்கள், சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகளை புறக்கணியுங்கள். வாக்களிப்பீர் நோட்டாவிற்கு. இவன் நேதாஜி மக்கள் கட்சி.
stalin ஜோசியம் சொல்கிறார். அவர் பயங்கரமான ஆள் இல்லை, பயங்கர நிறைய டெவலப் ஆகிட்டார். முன்னாடியெல்லாம் அவருக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ எங்கெங்கே யார் ஜெயிக்கணும்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, தென்னிந்தியாவில் பாஜகவுக்கு மரண அடி விழுகுமா, பிரசாந்த் கிஷோர் மாதிரி கணிச்சிட்டார். எல்லாருக்கும் பாருங்கள், தென்னிந்தியாங்கிறது எது? ஆந்திரா. ஆந்திராவில் பாஜக தோக்கும்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். கர்நாடகா, இது தெலுங்கானா, அங்கே காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வந்தது, அங்கே பாஜக தோக்குன்னு தெரியும். அதுக்கடுத்தது கேரளா, பாஜக தோற்றுரும். அதுக்கடுத்தது என்ன, தமிழ்நாடு, பாஜக அவ்வளோ அதிகம் வராது, கர்நாடகாவில் மட்டும் கொஞ்சம் வரும். இதை stalin ஜோசியமாக சொல்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் நினச்சிக்கிட்டு தென்னிந்தியாவில் பாஜகவுக்கு பெரிய அடி விழுகுமா, அது எல்லாருக்கும் தான் தெரியுமே. தென்னிந்தியாவில் பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை, அடி தான் விழுகும். இது என்ன நீங்கள் ஒரு முதலமைச்சர் சொல்லணுமா? ரொம்ப திறமையாக சொல்கிறாரு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா முத்தரசன், இவர் வலது கம்யூனிஸ்டை சேர்ந்த தலைவர். அவர் என்ன சொல்கிறாரு, சிவாஜி கணேசன் உயிரோடு இருந்திருக்கணுமா, அவருக்கு சிறந்த நடிகருக்கான செவாலியே விருது கொடுத்தாங்கல்ல, அதை வந்து அவர் என்ன பண்ணியிருப்பாராம், உயிரோடு இருந்திருந்தா மோடிக்கு கொடுத்துருப்பாராம், இவர் யோகியம் மாதிரி. நான் என்ன சொல்கிறேன், சிவாஜி கணேசன் உயிரோடு இருந்திருந்தால் செவாலியாவை மோடி கொடுத்துருக்க மாட்டார், முதல்ல கம்யூனிஸ்டுகளுக்கு தான் கொடுத்துருப்பார். ஒரு காலத்தில் தெரு தெருவாக போய் ரோடு ரோடாக போய் உண்டிகள் குலுக்கிட்டு கம்யூனிசத்தை பேசிக்கிட்டு இருந்தவன்லாம் இன்றைக்கி stalin ட்ட 50 கோடி லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு கூட்டணி வைக்கிறான். ஆனால் யோகியன் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ செவாலியை யாருக்கு கொடுக்கணும்? இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு கொடுக்கணும். அடுத்து stalin உக்கு கொடுக்கணும். 30,000 கோடியை கொள்ளையடிச்சிட்டு எல்லா மந்திரிகளையும் வச்சுக்கிட்டு ஊர் பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு மக்கள் நலனுக்காக பாடுபடுறான். கருணாநிதியின் மகளிர் உதவி திட்டம், அந்த ஊரை ஏமாத்துறது, ஓசி பஸ்ஸு, இந்த மாதிரி ஏதோ மக்கள் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி ஊரை கொள்ளையடிச்சிட்டு stalin வேஷம் போடுறாரு பாருங்க. சிவாஜி கணேசனுக்கு கொடுத்த செவாலிய பட்டத்தை இவருக்கும் கொடுக்கணும், stalin உக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் தான் தமிழ்நாட்டில் கொடுக்கணும். ஏன்னா நடிக்கிறதுல மிகப்பெரிய நடிகர்கள் இவங்க 2 பேர் தான் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது கனிமொழியின் சீனமங்கையை, கனிமொழியின் உளறல். கனிமொழி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன உளறி இருக்காங்கன்னா, இன்னைக்கு அவங்க குடும்பமே டெய்லி உளறும் மாற்றி மாற்றி. இன்றைக்கி கனிமொழி உளறி இருக்காங்க. என்னன்னு கேட்டால், மோடி தன்னை ராமராக சித்தரிக்க பார்க்கிறார்.
கிட்டத்தட்ட ஒரு ராமனுக்கு எனக்கு மாற்றத்துக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனால் எனக்கு தெரியாது. எனக்கு ராமனையும் தெரியாது, யாரையும் தெரியாது, ராமசாமி மட்டும்தான் தெரியும்.
மோடி ராமரை அவரை ராமர் மாதிரி சித்தரிக்கிறாராம். ஆனால் கனிமொழிக்கு ராமர்னா யாருன்னே தெரியாதாம். எனக்கு ராமர்னா யாருன்னே தெரியாது, எனக்கு ராமசாமியை தான் தெரியும். வி.கே. ராமசாமியை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த இவர் தாடிக்காரர் இருக்கார்ல ஈவேரா, அவர் தான் உங்களுக்கு தெரியுமா? அவர் தான் ராமசாமிங்கிறாங்க. இவங்களுக்கு ராமரை தெரியாதான். ராமரை தெரியாதுன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் போய்கிட்டு தெலுங்கானாவில் இருந்த ஒரு எம்பியை ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி என்னை வந்து திருப்பதிக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லி அப்படியே தெரியாத்தனமாக போய் அங்கே போய் தலையை காமிச்சு சாமியை கும்பிட்டுட்டு பெருமாள் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு ராமர்னா யாருன்னு தெரியாதான். எவ்வளோ பெரிய மோசடியான பாருங்கள். சீன மங்கைக்கு எவ்வளோ பெரிய மோசம் இது பாருங்கள். எவ்வளவு பொய் பேசுகிறதுல எவ்வளோ பெரிய ஆள். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு எனக்கு ராமரை தெரியாது. அத்திவரதர் கோயிலுக்கு அம்மாவை கூட்டிகிட்டு போய் க்யூவில் நின்னாங்க. ரெக்கமெண்டேஷன் அங்கே இருக்குது. அப்போ எடப்பாடி இருக்கும்போது அவர்கிட்ட சொல்லி ரெக்கமெண்டேஷனை வாங்கிட்டு பெருமாள் கோயிலேருந்து அத்திவரதரை பார்த்துட்டு வருவாங்களாம். அத்திவரதரெல்லாம் தெரிஞ்சு தானே போய் சாமி கும்பிட்டு இருக்கீங்க, திருப்பதியில் தெரிஞ்சு தானே சாமி கும்பிட்டு இருக்கீங்க. ஆனால் ராமர்னா எங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ட்டு ராமசாமியை தான் தெரியும். எந்த ராமசாமி? ராமசாமிக்கு நீங்கள் பிறந்தது 1967க்கு அப்புறம். இவர் ராமசாமி எப்போ செத்தாருன்னு கேட்டிங்கன்னா 1973. அப்போ கனிமொழி ராமசாமி சாகும்போது 5 வயசு. ஆனால் ராமசாமியை உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுமா? எப்படி எப்படி ஊரே மாத்திர வேலை பாருங்கள். உங்கள் அப்பாவுக்கு தெரியும், உங்கள் அண்ணனுக்கே ஒழுங்காக தெரியாது. உங்கள் அண்ணன் அந்த வயசுலலாம் வந்து கல்லூரிக்கு படிச்சுக்கிட்டா மைனர் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தார். கல்லூரிக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 68 அப்படின்னா உங்கள் அண்ணனுக்கு 15-16 வயசு ஸ்கூலில் போயிட்டு இருந்தார். அவருக்கு ராமசாமியை பற்றி தெரியாது, உங்களுக்கும் ராமசாமியை பற்றி தெரியாது. ஆனால் ராமசாமியை பற்றி தெரியுன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்கள் தாத்தாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் தான் ராமசாமியை பற்றி தெரியும். ஆனால் ராமசாமியை பற்றி தெரியுமா? ஆனால் ராமரை பற்றி தெரியாதான். எவ்வளவு நக்கல் பேச்சு பாருங்கள் இந்த சீன மங்கைக்கு. அதனால் உங்களுக்கு ராமசாமியும் தெரியாது, ராமரை தான் நல்லா தெரியும். கோயில்களுக்கு போய் காலில் விழுந்து பாவ மன்னிப்பு கேட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது வந்து கனிமொழி வந்து ஊரை ஏமாத்தினாலும் நாமெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய வேணும்.